ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்புலி பருவம் பாடல் 10.
ஏடகத்து எழுதாத வேதச் சிரத்து அரசு இருக்கும் இவள் சீறடிகள் நின் இதயத் தடத்தும் பொலிந்தவா திருவுளத்து எண்ணி அன்றே. கபடமா நாடகத்து ஐந்தொழில் நடிக்கும் பிரான் தெய்வ நதியொடு முடித்தல் பெற்றாய். நங்கை இவள் திருவுளம் மகிழ்ச்சி பெறில் இது போல் ஓர் நல் தவப்பேறு இல்லை காண். மாடகக் கடை திரித்து இன் நரம்பு ஆர்த்து உதிர் வடிம்புதெவரும் அம் நலார். மகரயாழ் மழலைக்கும் மறவங்கள் நுண்துகில் வழங்க கொழும் கோங்கு தூங்கு. ஆடகப் பொற்கிழி அவிழ்க்கும் மதுரைத் திருவொடு அம்புலி ஆட வாவே. ஆணிப்பொன் வில்லி புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆட வாவே.
பொழிப்புரை: சந்திரனே, ஏட்டிலே எழுதப் பெறாத வேதத்தின் முடியில் அரசாட்சி புரியும் மீனாட்சியம்மையின் சிறிய அடிகள் உனது இருதய பீடத்தும் நிலைத்திருக்கின்றன என்று உன் உள்ளத்தில் எண்ணி, நீ வஞ்சமாக நாடகம் ஆடி ஐந்தொழிலையும், ஆக்கல், அழித்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளல், ஏற்படுமாறு கூத்தாடும் சிவபெருமான், தெய்வ நதியாகிய கங்கையுடன் முடியில் வைத்தலைப் பெற்றனை, அங்கயற்கண் அம்மையின் மனமகிழ்ச்சியைப் பெற்றுக் கொள்வாயானால், இதனைப்போல் நீ அடையக்கூடிய சிறந்த பேறு வேறு இல்லை. மகர வடிவமைந்துள்ள வீணையின் முறுக்காணியை அசைத்துத் திருக்கி, இனிய நரம்பின் ஓசையை முழக்கி, நகத்தின் விளிம்பால் மீட்டுகின்ற, அழகிய பெண்டிர் வாசிக்கும் இசைக்கு, குங்கும மரங்கள், நுண்ணிய துகில் போன்ற மலரை பொழிய, செழித்த கோங்க மரங்கள். அசைகின்ற பொற்கிழி போன்ற மலரை விரிக்கும், வளம் பொருந்திய மதுரைத் திருமகளுடன், அம்புலி ஆடவா, ஆணித்தரமான பொன் மலையாகிய வில்லைக் கொண்ட சிவபெருமானுடன் சேர்ந்த மாணிக்கவல்லியுடன் நிலாவே விளையாட வருக.
Meaning, O Moon, Meenakshi Ammi rules above all the Vedas that have never been written in the scriptures. Her divine feet abide and shine in your heart. Shiva acts in this world with his five-fold actions, creating, protecting, destroying, veiling and giving grace.
He placed you in his jata, together with the river Ganges, because he thinks that the feet of the goddess that shine in his heart also shine in yours. If she is pleased with you in her divine heart, then there is nothing more for you to achieve even if you do the most excellent tapas. Listening to the sweet music that the beautiful women play on yash shaped like makara fish, plucking the strings with their lovely fingers, the kunguma trees shed lovely flowers soft as thin cloth. The flourishing kongu trees bloom, with clusters of golden flowers, like bundles of gold. Such is the beauty of Madurai, blooming with kunguma and kongu blossoms. O moon, come to play with the beautiful girl of Madurai. Shining like a diamond creeper, she embraces Shiva, who carries a strong golden bow. O moon, come to play with her.